सुर में गाना सीखिए पाधानीसा ऐप के साथ। AI powered personal music teacher from Saregama.
பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, புலவர்கள் எல்லாம் பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, புலவர்கள் எல்லாம் பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே. வாய்மையும் நேர்மையும் நிலைத்திடும் என்றாரே, வாழ்க்கையில் உண்மையும் ஜெயித்திடும் என்றாரே. பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, புலவர்கள் எல்லாம் பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே. தேன் போல் மாதர்கள் காதல் என்றார், தேள் போல் அவரே மாறிவிட்டார். வான் போல் உயர்ந்தவன் நண்பன் என்றார், வஞ்சகன் என்பதை மறைத்து விட்டார். ஆஹா, பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, புலவர்கள் எல்லாம் பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே. சத்தியம் என்பது சோதனையாம், தர்மம் என்பது வேதனையாம். சத்தியம் என்பது சோதனையாம், தர்மம் என்பது வேதனையாம். உத்தமன் என்பவன் பைத்தியமாம், உத்தமன் என்பவன் பைத்தியமாம், உலகம் அவனது கல்லறையாம். ஆஹா, பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே, புலவர்கள் எல்லாம் பொய் சொன்னாரே, பொய் சொன்னாரே.
எத்தனை எத்தனை இன்பமடா, இவையெல்லாம் உனக்கே சொந்தமடா. எத்தனை எத்தனை இன்பமடா, இவையெல்லாம் உனக்கே சொந்தமடா. மரம் படைத்தான், ஒரு கொடி படைத்தான், அந்த மரத்தை தழுவி அதை படர வைத்தான், படர வைத்தான். மரம் படைத்தான், ஒரு கொடி படைத்தான், அந்த மரத்தை தழுவி அதை படர வைத்தான். மலர் படைத்தான், நறுமணம் கொடுத்தான், அதில் வடியும் தேனையும் உனக்களித்தான். மலர் படைத்தான், நறுமணம் கொடுத்தான், அதில் வடியும் தேனையும் உனக்களித்தான். எத்தனை எத்தனை இன்பமடா, இவையெல்லாம் உனக்கே சொந்தமடா. உன்னை படைத்தான், ஒரு பெண்ணை படைத்தான், காதல் உறவு கொள்ளவும் வழிவகுத்தான், வழிவகுத்தான். உன்னை படைத்தான், ஒரு பெண்ணை படைத்தான், காதல் உறவு கொள்ளவும் வழிவகுத்தான். பொன்னை படைத்தான், பல பொருள் படைத்தான், இந்த பூமியில் சொர்க்கம் காண வைத்தான். பொன்னை படைத்தான், பல பொருள் படைத்தான், இந்த பூமியில் சொர்க்கம் காண வைத்தான். எத்தனை எத்தனை இன்பமடா, இவையெல்லாம் உனக்கே சொந்தமடா. கண் கொடுத்தான் நீ காண்பதற்கு, பல காட்சி தந்தான் கண்டு கழிப்பதற்கு, கழிப்பதற்கு. கண் கொடுத்தான் நீ காண்பதற்கு, பல காட்சி தந்தான் கண்டு கழிப்பதற்கு. மனம் கொடுத்தான் ஒன்றை நினைப்பதற்கு, நல்ல மதி கொடுத்தான் எண்ணி பார்ப்பதற்கு. மனம் கொடுத்தான் ஒன்றை நினைப்பதற்கு, நல்ல மதி கொடுத்தான் எண்ணி பார்ப்பதற்கு. எத்தனை எத்தனை இன்பமடா, இவையெல்லாம் உனக்கே சொந்தமடா.
சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி. சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி. நெருப்பு பாதி நீரும் பாதி நிறைந்ததல்லவோ உலக நீதி. நெருப்பு பாதி நீரும் பாதி நிறைந்ததல்லவோ உலக நீதி. சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி. பசித்த வயிற்றில் உணவு தெய்வம், பாலைவனத்தில் தண்ணீர் தெய்வம். பசித்த வயிற்றில் உணவு தெய்வம், பாலைவனத்தில் தண்ணீர் தெய்வம். கொட்டும் மழையில் கூரை தெய்வம், கோடை வெயிலில் நிழலே தெய்வம். ஓ, சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி. உடைத்த கல்லில் ஒன்று தெய்வம், ஒன்று கோவில் ஒன்று வாசல். உடைத்த கல்லில் ஒன்று தெய்வம், ஒன்று கோவில் ஒன்று வாசல். இறைவன் படைப்பில் எல்லாம் ஒன்றே, இடத்தை பொறுத்தே எதுவும் மாறும். ஓ, சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி. நெருப்பு பாதி நீரும் பாதி நிறைந்ததல்லவோ உலக நீதி. சிரிப்பு பாதி அழுகை பாதி சேர்ந்ததல்லவோ மனித ஜாதி.
ஒரே கேள்வி, ஒரே கேள்வி, ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே. ஒரே கேள்வி, ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே.
ஒரே பதில்,
ஆஹா,
ஒரே பதில், ஒரே பதில் எந்த நெஞ்சிலே. ஒரே பதில், ஒரே பதில் எந்த நெஞ்சிலே.
ஒரே கேள்வி, ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே.
ஒரே பதில், ஒரே பதில் எந்த நெஞ்சிலே.
மழலை போல தமிழில் பேசி மயங்க வைத்தாயே, நான் மயங்கும் போது குறும்பு பேசி சிரிக்க வைத்தாயே. மழலை போல தமிழில் பேசி மயங்க வைத்தாயே, நான் மயங்கும் போது குறும்பு பேசி சிரிக்க வைத்தாயே.
சிரிக்கும் போது சிரிப்பதுதான் ஆசை அல்லவா, கைகள் அணைக்கும் போது அணைப்பதுதான் காதல் அல்லவா. சிரிக்கும் போது சிரிப்பதுதான் ஆசை அல்லவா, கைகள் அணைக்கும் போது அணைப்பதுதான் காதல் அல்லவா.
கண்ணை பறித்து கொள்ளவா,
ஏன் எடுத்து செல்லவா,
கண்ணை பறித்து கொள்ளவா,
ஏன் எடுத்து செல்லவா? ஒரே கேள்வி ஒரே கேள்வி ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே,
ஒரே பதில் ஒரே பதில் எந்த நெஞ்சிலே. குழி விழுந்த கன்னத்தை என் இதழில் மூடவா, உன்னை குழந்தையாக்கி மடியில் வைத்து பாட்டு பாடவா. குழி விழுந்த கன்னத்தை என் இதழில் மூடவா, உன்னை குழந்தையாக்கி மடியில் வைத்து பாட்டு பாடவா.
மார்பினிலும் தோளினிலும் துள்ளி ஆடவா, அந்த மயக்கத்திலே சிறிது நேரம் கண்ணை மூடவா. மார்பினிலும் தோளினிலும் துள்ளி ஆடவா, அந்த மயக்கத்திலே சிறிது நேரம் கண்ணை மூடவா.
கையில் அள்ளி அணைக்கவா,
கதை சொல்லி முடிக்கவா,
நான் சேர்த்து அணைக்கவா.
முகம் பார்த்து சிரிக்கவா.
கையில் அள்ளி அணைக்கவா,
கதை சொல்லி முடிக்கவா,
நான் சேர்த்து அணைக்கவா.
முகம் பார்த்து சிரிக்கவா.
ஒரே கேள்வி ஒரே கேள்வி ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே.
ஒரே பதில் ஒரே பதில் எந்த நெஞ்சிலே,
ஒரே கேள்வி ஒரே கேள்வி எந்த நெஞ்சிலே.
ஒரே பதில் ஒரே பதில் எந்த நெஞ்சிலே.
நான் பின்னணி பாடகனாக தான் வாழணும் என்று சின்ன வயசுலேருந்து நினைத்தவன் தான். அதற்காகத்தான் மிக உழைத்தேன். என் அப்பா திரைப்படத்தில் உலகத்திலே நீ சேர வேண்டாம் என்று சொன்னவரே அவரை கன்வின்ஸ் பண்ணி மொத்தத்தில் இந்த உலகத்திலே நான் அடி வைத்தேன் என்று சொல்லலாம். அப்போது நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு ஒரு புகழ் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஜோசியர் இவர் பட உலகத்திலே அடி கூட வைக்க மாட்டான், நான் எழுதி தரேன்னு சொன்னார். அது ஒன்று எனக்கு பாதிச்சுக்கிட்டே இருந்தது மனசில். ஆனால் வாசன் சார் சொன்னார், ஒரு 2 வரி நான் பாடினது கேட்டு என்னை அறிமுகப்படுத்திய ஸ்ரீ ஈமன் சங்கர சாஸ்திரி அவர் இடத்துல சொன்னாரா, Shastri, you have introduced a wonderful voice, even if he hums stones will melt அப்படின்னு, கற்கள் கூட உருகும் என்ற வார்த்தை அவர் சொன்னாரா. அது எனக்கு ஒரு உற்சாகம் கொடுத்தது. ஆனால் டூயட்ஸ் பொறுத்த வரையிலும் சோலோஸ் எத்தனையோ பாடிருக்கேன், டூயட்ஸ் கூட நிறைய காதல் பாட்டுகள் தான் கிடச்சிருக்கு, அருமையான பாடல்கள், சோக பாடல்களும் இருக்குது, எல்லாமே இல்லை. அதில் மாபெரும் புகழடைந்த திறமை வாய்ந்த பாடகிகளும் பாடகர்களும் அவங்களுடன் பாடும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. பி சுஷீலா அவர்களும் ஜானகி அவர்களும் நிறைய பாடிருக்காங்க. கூடுதலாக அப்படி அந்த அதிகமாக டூயட்ஸ் பாடினவங்க பாடல்களுக்கு உயிர் ஊட்டியவர்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த L.R. Eswari பாட்டு ஒரு பாட்டு இருக்குது, முள்ளில் ரோஜா, அது ஒரு பாட்டு கலை கோயிலில் ஒரு டுவேட். அதில் எனக்கு பல்லவி ஹம்மிங் தான், மொத்தம் இதெல்லாம் அவங்க தான் பாடுவாங்க. அருமையான பாடல். ஜமுனா ராணியோடு லீலாவோடு, அப்புறம் ஜிக்கி சூலமங்கல் ராஜலட்சுமி, உடுத்தா சரோஜினோடு ஒரு பாட்டு பாடினேன், ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா. அது யாரும் தெரியாது பல பேருக்கு. அந்த சரோஜினி பாடினாங்க, உடுத்தா சரோஜினின்னு. பல பேர்கள் எல்லாம் வரிசையாக ஒவ்வொரு பேர் சொல்லலாம். ஒரு சித்ராவோடு தான் பாடலை, அவர் அந்த ஜெனரேஷன், அவர் நெக்ஸ்ட் ஜெனரேஷனில் வந்தார். அப்போது இருக்கிற அத்தனை நல்ல பாடல்களும் பாடியிருக்காங்க. சிங்கிங் ஆக்ட்ரஸஸ் கூட பாடியிருக்கேன். பானுமதி, எஸ் வரலட்சுமி, பாலசரஸ்வதி, இவங்க எல்லாரோடும் பாடியிருக்கேன் டூயட்ஸ். டிஎம்எஸோட பாடின அத்தனை டூயட் பாடல்களும் ஹிட்ஸு. அதே மாதிரி நம்ம பாலு, ஏசு எல்லாருமே டூயட்ஸ் பாடியிருக்கோம். மலையாளத்தில் ஜேசுவோடு பாடு. அது மட்டும் இல்லை, ஜேசுவுக்கே நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அவரே சொன்னார் ஒரு பாட்டு. அதான் ஆச்சரியம் தான், பாடகர்களுக்கு பாடுற ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி பல நல்ல குரல்களுடன் சுருதி சேர்த்து நானும் பாடும் ஒரு அருமையான வாய்ப்பு, பல வாய்ப்புகள் தந்திருக்கிறான் ஆண்டவன். அதற்கு அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். எல்லா ஆர்டிஸ்ட்களும் ஒற்றுமையாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஆச்சரியம். வேற்றுமைகள் இருந்தும் ஒற்றுமையை காப்பாற்றிக் கொள்கிறோம் அத்தனை கலைஞர்களும். அதனால் அது இசையின் மகாத்மியம், ஒரு கலையினுடைய சிறப்பு. அதுதான் நான் சொல்லுவேன். வேற்றுமைகளெல்லாம் மறந்து ஒற்றுமையை நாங்கள் வளர்த்து நட்பென்னும் அமுதை பருகி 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 உலக அமைதியை காப்போம் என்று நான் விரும்புகிறேன், வேண்டுகொள்கிறேன். எல்லோரையும் ஆண்டவனை வேண்டிக்கொண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி நான் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நான் பின்னணி பாடகனாக தான் வாழணும் என்று சின்ன வயசுலேருந்து நினைத்தவன் தான். அதற்காகத்தான் மிக உழைத்தேன். என் அப்பா திரைப்படத்தில் உலகத்திலே நீ சேர வேண்டாம் என்று சொன்னவரே அவரை கன்வின்ஸ் பண்ணி மொத்தத்தில் இந்த உலகத்திலே நான் அடி வைத்தேன் என்று சொல்லலாம். அப்போது நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு ஒரு புகழ் கிடைக்கும். ஏன்னா ஒரு ஜோசியர் இவர் பட உலகத்திலே அடி கூட வைக்க மாட்டான், நான் எழுதி தரேன்னு சொன்னார். அது ஒன்று எனக்கு பாதிச்சுக்கிட்டே இருந்தது மனசில். ஆனால் வாசன் சார் சொன்னார், ஒரு 2 வரி நான் பாடினது கேட்டு என்னை அறிமுகப்படுத்திய ஸ்ரீ ஈமன் சங்கர சாஸ்திரி அவர் இடத்துல சொன்னார், Shastri, you have introduced a wonderful voice, even if he hums stones will melt அப்படின்னு, கற்கள் கூட உருகும் என்ற வார்த்தை அவர் சொன்னாரா. அது எனக்கு ஒரு உற்சாகம் கொடுத்தது. ஆனால் டூயட்ஸ் பொறுத்த வரையிலும் சோலோஸ் எத்தனையோ பாடிருக்கேன், டூயட்ஸ் கூட நிறைய காதல் பாட்டுகள் தான் கிடச்சிருக்கு, அருமையான பாடல்கள், சோக பாடல்களும் இருக்குது, எல்லாமே இல்லை. அதில் மாபெரும் புகழடைந்த திறமை வாய்ந்த பாடகிகளும் பாடகர்களும் அவங்களுடன் பாடும் வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. பி. சுஷீலா அவர்களும் ஜானகி அவர்களும் நிறைய பாடியிருக்காங்க. கூடுதலாக அப்படி அந்த அதிகமாக டுவேட்ஸ் பாடினவங்க பாடல்களுக்கு உயிர் ஊட்டியவர்கள்னு சொல்லலாம். அந்த வகையில் அந்த L.R. Eswari பாட்டு ஒரு பாட்டு இருக்குது, முள்ளில் ரோஜா அது ஒரு பாட்டு கலை கோயிலில் ஒரு டுவேட். அதில் எனக்கு பல்லவி ஹம்மிங் தான், மற்ற இதெல்லாம் அவங்க தான் பாடுவாங்க. அருமையான பாடம். ஜமுனா ராணியோடு லீலாவோடு, அப்புறம் ஜிக்கி சூலமங்கல் ராஜலட்சுமி உடுத்தா சரோஜினோடு ஒரு பாட்டு பாடினேன். ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, அது யாரும் தெரியாது பல பேருக்கு. அந்த சரோஜினி பாடினாங்க, உடுத்தா சரோஜினின்னு. பல பேர்கள் எல்லாம் வரிசையாக ஒவ்வொரு பேர் சொல்லலாம். ஒரு சித்ராவோடு தான் பாடலை, அவர் அந்த ஜெனரேஷன், அவர் நெக்ஸ்ட் ஜெனரேஷனில் வந்தார். அப்போது இருக்கிற அத்தனை நல்ல பாடல்களும் பாடியிருக்காங்க. சிங்கிங் ஆக்ட்ரஸஸ் கூட பாடியிருக்கேன். பானுமதி, எஸ் வரலட்சுமி, பாலசரஸ்வதி, இவங்க எல்லாரோடும் பாடியிருக்கேன் டுவேட்ஸ். டிஎம்எஸோட பாடின அத்தனை டுவேட் பாடல்களும் ஹிட்ஸு. அதே மாதிரி நம்ம பாலு, ஏசு எல்லாருமே டுவேட்ஸ் பாடியிருக்கோம். மலையாளத்தில் ஜேசுவோடு பாடு. அது மட்டும் இல்லை, ஜேசுவுக்கே நான் ஒரு பாட்டு பாடியிருக்கேன், அவரே சொன்னார் ஒரு பாட்டு. அதான் ஆச்சரியம் தான், பாடகர்களுக்கு பாடுற ஒரு வாய்ப்பு. இந்த மாதிரி பல நல்ல குரல்களுடன் சுருதி சேர்த்து நானும் பாடும் ஒரு அருமையான வாய்ப்பு, பல வாய்ப்புகள் தந்திருக்கிறான் ஆண்டவன். அதற்கு அவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். எல்லா ஆர்டிஸ்ட்களும் ஒற்றுமையாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ஆச்சரியம். வேற்றுமைகள் இருந்தும் ஒற்றுமையை காப்பாற்றிக் கொள்கிறோம் அத்தனை கலைஞர்களும். அதனால் அது இசையின் மகாத்மியம், ஒரு கலையினுடைய சிறப்பு. அதுதான் நான் சொல்லுவேன். வேற்றுமைகளெல்லாம் மறந்து ஒற்றுமையை நாங்கள் வளர்த்து நட்பென்னும் அமுதை பருகி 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 உலக அமைதியை காப்போம் என்று நான் விரும்புகிறேன், வேண்டுகொள்கிறேன். எல்லோரையும் ஆண்டவனை வேண்டிக்கொண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்களை கூறி நான் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதிற்கு வரும் நிறைவு.
சகாய தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதிற்கு வரும் நிறைவு.
சகாயத்தாயின் சித்திரம் நோக்கு. குத்தி பிளந்திடும் ஈட்டியும் ஆணியும் கொடூர சிலுவையும் கண்டு மிரண்டு.
குத்தி பிளந்திடும் ஈட்டியும் ஆணியும் கொடூர சிலுவையும் கண்டு மிரண்டு சக்தி தாய் மேல் சாய்ந்திடும் இயேசுவை
சதா உன் நினைவில் பதித்திடுவாய், சதா உன் நினைவில் பதித்திடுவாய். சகாய தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதிற்கு வரும் நிறைவு. சகாய தாயின் சித்திரம் நோக்கு.
அம்மா என்று கூவ,
அபயம் தந்து வருவாள்,
அம்மா என்று கூவ,
அபயம் தந்து வருவாள்.
இம்மாநிலத்தில் இவள் போல், இம்மாநிலத்தில் இவள் போல்
இறங்கும் தாயும் உளரோ, இறங்கும் தாயும் உளரோ. சகாய தாயின் சித்திரம் நோக்கு, அபாயம் நீக்கும் அன்னையின் வாக்கு. எத்துணை கனிவு எத்துணை தெளிவு, ஏங்கிடும் மனதிற்கு வரும் நிறைவு. சகாய தாயின் சித்திரம் நோக்கு.
ஆசை வைத்தால் அது மோசம், அன்பு வைத்தால் அது துன்பம், பாசம் கொள்வது பாவம், பழகி பிரிவது துயரம். ஆசை வைத்தால் அது மோசம், அன்பு வைத்தால் அது துன்பம், பாசம் கொள்வது பாவம், பழகி பிரிவது துயரம். பெற்றவள் போனாள் மற்றவள் வந்தாள், பேணி வளர்த்தாள் மறைந்து விட்டாள். பெற்றவள் போனாள் மற்றவள் வந்தாள், பேணி வளர்த்தாள் மறைந்து விட்டாள். இதில் சுற்றமென்றே ஒரு தோகை வந்தாள், இதில் சுற்றமென்றே ஒரு தோகை வந்தாள். அவள் சொந்தம் மறந்து பிரிந்து விட்டாள். ஆசை வைத்தால் அது மோசம், அன்பு வைத்தால் அது துன்பம், பாசம் கொள்வது பாவம், பழகி பிரிவது துயரம்.
அன்னையின் கையில் கன்னியின் மடியில் ஆடுவதெல்லாம் சில நாள். அன்னையின் கையில் கன்னியின் மடியில் ஆடுவதெல்லாம் சில நாள். இதில் கண்ணீர் சில நாள், புன்னகை சில நாள். இதில் கண்ணீர் சில நாள், புன்னகை சில நாள், காதல் நாடகம் சில நாள். ஆசை வைத்தால் அது மோசம், அன்பு வைத்தால் அது துன்பம். பாசம் கொள்வது பாவம், பழகி பிரிவது துயரம். நினைவில் நிற்கும் உறவினையெல்லாம் மறந்திட துடிக்கின்றேன். நினைவில் நிற்கும் உறவினையெல்லாம் மறந்திட துடிக்கின்றேன். மன நிம்மதி கிடைக்கும் உலகினை நோக்கி, மன நிம்மதி கிடைக்கும் உலகினை நோக்கி பறந்திட துடிக்கின்றேன். ஆசை வைத்தால் அது மோசம், அன்பு வைத்தால் அது துன்பம். பாசம் கொள்வது பாவம், பழகி பிரிவது துயரம்.